ஹலோ. ஓகே, துணுக்காய் பிரச்சாரத்துக்காக ஊசி சின்னத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. அண்ணா வணக்கம். இது இது என்ன இடம்?
இது வந்து ஐயங்குளம், அதாவது எங்களுடைய இரண்டாம் வட்டாரம் ஐயங்குளம், பழைய முருகண்டி, புத்துவட்டுவான் என்ற மூன்று தே- தே- தேர்தல் தொகுதிகள் இருக்குது. அந்த மூன்று தேர்தல் தொகுதிகளையும் நானும் என்னுடைய நண்பர் தனோசிகன் வா
ஆ
தனோசிகன் அவர்களும் போட்டியிடுறோம். நாங்கள் இந்த தொகுதியில் இந்த தொகுதிகளினுடைய அபிவிருத்தியை இலக்காக வைத்து எல்லா பகுதிகளிலையும் களமிறங்குறதா எங்களுடைய நோக்கம் இருக்கிறது.
போட்டியிடு ம் போட்டியிடு ஆ
எங்களுக்கு ஆதரவு அளிக்கிற முகமாக அண்ணா திலீப் அண்ணா அவர்கள் வந்திருக்கிறார் இன்றைய தினம்.
திலீப் அண்ணா வந்திருக்கார்.
அதே போல எங்களுடைய சாவகச்சேரி வர்த்தகர் ஐயா அவர்களும் வந்திருக்கிறார். இது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் எங்களுடைய இந்த இதுகளை தொடர்றது. இவர் தான் எங்களுடைய துணை வேட்பாளராக என்னோட களமிறங்கி இருக்கக்கூடிய தனோசிகன் அண்ணா அவர்களும் நேற்றைய தினம் நாங்கள் தளத்தில் பேசி கூப்பிட்டதுனால அண்ணா அவர்களும் எங்களோட அழைப்பேற்று இன்றைய தினம் வருகை தந்திருக்கிறார்.
இவர் ஆ ஆ ஆ ஆ வந்திருக்கிறார். Okay okay.
இதனூடாக நாங்கள் நினைக்கிறோம் எங்களுடைய வெற்றிக்கு பங்காளர்களாக வருகை தந்திருக்கிறார்.
ம் அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். துணுக்காய்க்கு பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறீர்கள்.
துணுக்கா துணுக்கா பிரதேச இருக்கிற மக்களுக்காக இப்போ நாங்கள் இந்த வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னால், எங்களோட மருத்துவர் தலைமையிலான சுயேட்சை குழுவில் போட்டியிடுற வேட்பாளருக்கு ஆதரவாக நாங்கள் இன்றைக்கு இந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம்.
வந்திருக்கிறீங்க. இதுவரைக்கும் பிரச்சாரங்கள் எப்படி போய் கொண்டிருக்குது இப்போ மற்ற மற்ற பக்கங்கள்?
ஓ இப்போ எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற இடங்களில் வந்து பிரச்சாரம் சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது.
ம் ம்
அந்த சிறப்பான பிரச்சாரத்தை நாங்கள் துணுக்கா பிரதேசத்திலையும் செய்கிறதுக்கு இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம், ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ம் ம்
துணுக்கா மக்களை இப்போ மக்களுக்கு நான் சொல்லி சொல்லக்கூடியது என்னென்னு சொன்னால், பதினாறு ஆண்டு காலமாக இந்த கிராமங்கள் அப்படியான் இருக்கிறது.
இதான் இந்த இதில்
ஒரு ஒரு தெருவுக்குள்ள ஒரு ஒரு சாதாரண ஒரு சைக்கிளில் கூடி போக முடியாத ஒரு தெருக்களாக இருக்குது.
ம்
அப்போ இந்த ஏமாற்றுக்காரர்களை தூக்கி எறிஞ்சு போட்டு மருத்துவர் தலைமையிலான அநீதிக்கு எதிரான குரல், அதாவது அந்த தலைமையிலான மருத்துவருக்கான வாக்கை நீங்கள் அளிப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய கிராமங்கள், பிரதேசங்கள், உள்ளூராட்சி மன்றங்கள் அனைத்தும் சிறப்பாக வளர்ச்சி அடையும்.
ம் ம் ம்
இதை வந்து எங்களுடைய மருத்துவர் உறுதியாக சொல்லியிருக்கிற ஒரு விடயம்.
ம்
வேறு.
ஓகே, நான் இப்போ தொடர்ந்து பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கும் போது காய்க்கலாம். ஓகே ஓகே. இப்போ நாங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போக போகிறோம். ஆ, இதுதான் நோட்டீஸா?
அவர் அவர் காரில் இருந்து இறங்கி.
இங்கே நோட்டீஸ் எல்லாம் பார்ப்போம்.
இதான் எங்களோட கொள்கை பிரகடனம். இது எங்களுடைய போஸ்டராக இருக்குது.
ஆ ஆ போஸ்டர்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க.
அதாவது நான் நினைக்கிறேன் இவங்கெல்லாம் எங்களோட பெரும் ஆதரவாளர்கள். அப்போ இந்த குழுவோடு சேர்ந்து இதாக்கும் போது எங்களுடைய வெற்றி இன்னும் அதிகமாக இருக்கும் என்று
ஆ ஆ ஆ ஆ
வீட்டுக்காரர் வர சொல்ல.
ஓகே.
வாரம் வரல வந்ததால தான் வரையில நான் சொல்லுவேன். அந்த நிற்கிறேன் வயசு இந்த தம்பி பெரிய இது எங்களோட கொள்கை பிரகடனம்.
இவர் தானா?
அதாவது உங்களோட பிள்ளையார் கோயில் முதற்கொண்டு அந்த வீதி அபிவிருத்தி கூட இதில் உள்ளடக்கி இருக்கிறோம். இனி எதிர்வரும் காலத்தில் அந்த திட்டங்கள்லாம் நடக்கும். கட்டாயம் எங்களுக்கு ஒரு வாக்களிக்கணும். என்ன சின்னம்? ஊசி சின்னம். பெலட் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஏழாவதா இருக்கும். பெலட் பேப்பர் வரிசையில் ஏழாவதா இருக்கும்.
இப்போ இவங்க வெற்றி பெற்றால் என்ன என்னத்தை முதல்ல செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
உங்களுக்கு ரோட்டு
ரோடு.
நிச்சயம் நாங்கள் வருவோம். அதாவது எங்களுக்கு கட்சி எங்கள் கட்சி உறவுகள், அதாவது சில வேளை நாங்கள் தோல்வி உற்றாலும் கூட, நாங்கள் தோல்வி பெறுறது இல்லை, சில வேளை தோல்வியுற்றா கூட எங்களோட புலம்பெயர் உறவுகளோட நம்பிக்கையில அந்த புலம்பெயர் உறவுகளினுடைய உதவியினூடாக அந்த அபிவிருத்தியை நாங்கள் நிச்சயம் செஞ்சு தருவோம். நம்பி எங்களுக்கும் ஒரு வாக்களியுங்கள், நிச்சயம் செய்வோம். மாமியும் வாங்க. ஒரு வாக்கு இந்த முறை இன்னொரு பிரதேச தேர்தலில் போட்டியிடுறோம். டைம் உருவாக்கொண்ட அழிச்ச அழிக்கிறதனோடாக வெற்றியை உறுதி செய்து கொள்ளும்.
ஏதாவது உத்தியோகம் பண்ணி கொடுப்பீங்களானே மாமி?
ஆ சரி. ஆ
ஆ
அதாவது தெரியும் தானே, இந்த முறை நான் ஓட்டு கேட்குறேன். சமத்துவமான ஒரு அந்த குலமத பேதமற்ற ஒரு கட்சி கட்சியில போட்டியிடுற மூசி டாக்டர் அர்ஜுனோட கட்சியில ஊசிக்கு முன்னால் ஒரு புள்ளடியிட சொல்லி வீட்டில் எல்லாருக்கும் கேளுங்க.
தெரியுமா டாக்டரை? கேள்விப்பட்டீங்களா? ஓகே.
அவ டெய்லி வாட்ஸ்அப்பில் நாங்கள் அனுப்புவதுதான் எங்களோட. ஆ சரி, நானும் ஊசி சின்னத்தில் டாக்டர் அர்ஜுனாவோட போட்டியிடுறேன். சுயேட்சை குழு இலக்கம் ஒன்று. சரியா? ஊசிக்கு முன்னதாக ஒரு புள்ளடி ஒன்று இடுங்கோ. நிச்சயம் நானாக சொல்லுவேன். உனக்கு நான் சொல்கிறேன், அம்மாட்டையும் சொல்லுவா. எப்படி வா அண்ணா அந்த முறை ஓட்டு கேட்குறேன் தெரியுமா? என்ன சின்னம்? என்ன சின்னம் தெரியாதா? என்ன ஊசி சின்னம். சரியா? டாக்டர் அர்ஜுனா தெரியும் தானே? அவரோட போட்டிடுறேன். கட்டாயமாக அப்பாவுக்கு அம்மாவுக்கு சொல்லி விளங்கப்படுத்து. நான் ட வின் பண்ணினா வின் பண்ண தவறினாலும் வெளிநாட்டில் உள்ள புலம்பெயர்ந்த எங்களோட உறவுகள் இன்றைக்கு எங்களுக்கு உதவ வந்ததும் அந்த உறவுகளினுடைய உதவுகளை நம்பினவங்க தான் பல பேர் எங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நீ நிச்சயமாக உங்களோட அம்மாக்களுக்கு சொல்லி விளங்கப்படுத்து. உங்களோட வீட்டாக இருந்தால் உங்களோட சின்ன ப பையன் ஒன்று இருக்கிற இந்த மாதிரி குடமிட்டவர் இப்போ இது அங்கே ஜெயிச்சில் அங்கங்கே போய் வேலை செய்கிறோம்.
இவருக்கு இவருக்கு வாய்ப்பு பேசுகிறாங்க.
இவருக்கு வாய்ப்பே செய்யலாது. இவர் தான் தகப்பன், அவங்களோட வைஃபும் இருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி இப்பேற்பட்ட ஒரு வறுமை செறிந்த ஒரு கிராமம் தான் இந்த ஐயங்குளம். அந்த மாதிரி குடும்பங்களுடைய இலக்கா அபிவிருத்தியை இலக்கா வச்சு தான் நாங்கள் இந்த முறை களமிறங்கி இருக்கிறோம்.
உங்களை நாங்கள் வெளியில் கொண்டு வரணும்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் வா வாக்க
போட்டு வெளியில் வர்ற வழியை பாருங்க. அதான் தான் தெரியும்.
அது என்னண்டா, இவங்க சந்தர்ப்பத்துக்கு பல பேர் வந்து பொருளை தருவாங்களடி, செய்வாங்களான்றதை யோசிங்க.
அந்த இதுவரையும் யாருமே இது வேண்டாம். இந்த எலெக்ஷனை பிறகு நீங்கள் வேண்டாம் பார்ப்பீங்க.
என்ன உங்களுக்கு வந்து இந்த சந்தர்ப்பத்தில் ஏதேனும் பொருள்களை கொடுப்பாங்க, உங்களுக்கு அதை பண்ணி தரேன் இதை பண்ணி தரேன்னு சில வேளை ஒரு தள்ளு வண்டியை கூட கொடுக்கலாம். உங்களுக்கு நிரந்தரமான ஒரு ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைமை இருந்தால் உங்களோட பிள்ளைகளுக்கான பிரைட் ஃபியூச்சர் உண்டு, ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்க முடியும். இது பண்ணிட்டேன். என்னண்டா, நான் இந்த முறை ஊசி சின்னத்தில் ஓட்டு கேட்குறேன்.
சரி சரி
இந்த இது பண்ணிட்டேன். என்னண்டா, நான் இந்த முறை ஊசி சின்னத்தில் ஓட்டு கேட்குறேன்.
சரி சரி.
இந்த விஷயம்
எங்களுக்கு தெரியாது, இப்போ தான் தெரியும்.
தெரியாதா? ஒன்று சொல்லுங்களே, சொல்லத்தானே வேணும்னா.
அதான் அந்த நேரத்துக்கு தான் வருவீங்க.
நான் இவ்வளோ காலம் சரி, நான் இந்த மாதிரி கொஞ்சம் இத்தனை முறை நான் இந்த மாதிரி எத்தனை முறை வந்திருக்கிறேன் உங்களுக்கு?
உண்மையா இல்லையம்மா? இதே இதே புதுசாக வந்திருக்கிறோம்.
ஒரு கலந்துருவோம்.
அப்போ இந்த இவ்வளோ காலம் நான் ஏதாவது ஊருக்குள்ளே எந்த யாருக்காவது துரோகமான செயல்பாடுகள் செஞ்சுருக்கேன் நான் பொது அமைப்பில் இருந்த காலத்தில்?
ஒரு காலம் வரையில தான். நீங்கள் எதுக்கு போடணும்னு சொன்னது எங்களுக்கு தெரியும்.
ரைட்.
என்ன அதுதானே.
நான் ஊசி சின்னத்தில் போட்டியிடுறேன் டாக்டர் அர்ஜுனாவோட.
டாக்டர் அர்ஜுனா தெரியும் தானே உங்களுக்கு?
டாக்டர் அர்ஜுனா தெரியும் தானே?
ஓ,
அவரோட கட்சியில் ஊசி சின்னத்தில் போட்டியிடுறேன். நிச்சயமாக ஊசிக்கு முன்பதாக போய் ஒரு புல்லடி எடுங்க. இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு வாழ்வாதாரம் தரண்டு வருவாங்க, காப்புறதுக்கு வருவாங்க, பொருள் கொடுக்க வருவாங்க. அவங்க யாரையுமே நம்பாதீங்க. பிடிங்க ரெண்டு கையிலையும். நீங்கள் ஒத்த கையில் வாங்கினா என்னை புறக்கணிக்கிறதா இருக்கும்.
நான் ரெண்டு பேர் போடுவேன். ரெண்டு இதுக்கு எனக்கு பாக்கி.
ரைட், ஓகே. நிச்சயம்.
அக்கா வேலை செய்கிறீங்க?
ஐயா உங்களை மகா வித்யா சமைக்கிறோம்.
ஆ, சமைக்கிற வேலை. ஆ.
அப்போ இதுதான் இவங்களோட
முன்னேற்றம் சொன்னால் டாக்டரை ஆதரவிங்க. டாக்டர் கரியர் தீர்வுக்கு தான் இவரை கொண்டு வந்து முன் முன்னிறுத்திருக்கிறோம் நாங்கள். அவருக்காண்டி நாங்கள் ஓட்டு கேட்டு வரோம்.
யாருக்குன்னாலும் என்ன ஊருக்கு உள்ளவனுக்கு தானே போடுவோம்.
அதை நினைச்சு ஒரு வாக்கு ஒன்று அழைச்சனீங்கன்னா நிச்சயம் நாங்கள்
அதான்
இல்லை, உங்களுக்கு மாற்றம் ஒன்று தேவை என்று நினைக்க நீங்கள் அந்த மாற்றத்தை விரும்பினால் இந்த மாற்றத்துக்கு மாற்றத்தை கேட்டு வந்திருக்கோம் நாங்கள்.
இது பண்ணுவோம். நீங்கள் யோசிங்க. அதாவது உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் வருவாங்க, இன்றைக்கு நாளைக்கு வருவாங்க. பல பேர் வந்து பல விஷயத்த சொல்லுவாங்க.
அத்தான் இப்படி எல்லாம் கேட்குறான் தானே.
ஓ, யார்?
பயந்து கேட்குறான்.
கல்யாணம்
கல்யாமுதன்.
சமூக செயற்பாடு, சமூக ரீதியில் பல வேலைகளை செஞ்சிருக்கிறார். ஏன்னா என்னோட எதிர்பார்ப்பும் புலம்பெயர் உறவுகள்கிட்ட நான் கேட்கறது, இவருக்கு தெரியும் எங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள் என்னென்று. அப்போது எங்களுடைய புலம்பெயர் உறவுகளிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது எங்கள் கிராமம் சார்ந்த அபிவிருத்தி. இப்போ நாங்கள் கூட்டிக் கொண்டு போன அந்த வீடை பார்த்த நீங்கள், அங்கே இருக்கக்கூடிய பிள்ளையை பார்த்த நீங்கள், அந்த பிள்ளைக்குள்ள அது என்ன தேவைப்பாடு இருக்குன்றதையும் நீங்கள் பார்த்த நீங்கள். அப்போது நிச்சயமா இந்த மாதிரி ஆகணும் ஆக்கள்கிட்ட நீங்கள் கேட்ட நீங்கண்டா தெரியும். இன்றைக்கு உள்ள எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே இவர் சொன்னவர். இன்றைக்கு சிங்கள கட்சிகள் தம்பி இந்த நான் இதுக்குள்ளால காலுன்றதுக்கான ஆரம்பத்தை தொடங்கி இருக்கிறதன் நோக்கம், அவன் இனவாதம் பேச வேணாம் என்று ஜனாதிபதி சொல்றான். ஆனால் அவன் செய்ய போட, நான் அதை போன வார பேட்டியில கூட நிறைய ஊடகங்களுக்கு நான் வழங்கியிருந்தேன். இவர் சொன்ன கருத்து தான் அது. இவர் தான் எனக்கு சொன்னவர்.
அவர்கள் பிரதான சிங்கள கட்சிகளுடைய பிரதான இலக்காக இருக்கிறது. எங்கள் நா- பகுதியை இலக்கு வைத்து எங்கள் மக்களினுடைய வனப்பகுதிகளாக இருக்கக்கூடிய இராணுவம் கைவசம் வச்சிருக்கக்கூடிய காணிகளை சிங்கள மக்கள் குடியமர்த்துவாங்கள் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை குரலை இவர் விடுக்கிறார் சமூகத்துக்கு. அப்போ நான் அதை இவர்கிட்ட அறிஞ்சு கற்றுக்கொண்ட தகவலை தான் நான் கடந்த வாரத்துல கூட ஊடகங்களுக்கு தெரிவித்தேன். நாங்கள் டாக்டர் அர்ஜுனாவோட போட்டியிடுறோம்னா ஊசி சின்னத்துல எங்களோட தேவைப்பாடு இப்போ கிராமத்துல இருக்கக்கூடிய அபிவிருத்தி சார்ந்த விஷயங்கள் என்னென்னன்றது எங்களுக்கு தெல்லற விளங்கிட்டது. இப்போ நாங்களும் இந்த ஊருக்குள்ள உங்களோட இணைஞ்சு பல்வேறுபட்ட அமைப்புகளை நாங்களும் இப்போ ஒரு ஐந்தாறு வருடங்களா பயணிச்சு வாரோம். அப்போ எங்களுக்கு தெரியும் இந்த ஊர்களில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள் என்னண்டு. உங்க அளவுக்கு தெரியாட்டாலும் ஓரளவுக்கு தெரியும் இந்த கிராமத்துக்குள்ள என்ன பிரச்சனை என்று. இப்போ நீங்க இந்த ஊர்லயே ஊறி போனவர், உங்களுக்கும் தெரியும் இந்த ஊர்களில் என்ன பிரச்சனை என்று, சமூகத்துல என்ன பிரச்சனை என்று. முதல்ல அந்த பிரச்சனைகளை நாங்க தீர்க்கிறதுக்கு முன்னே ஒரு தமிழ் கட்சிக்கு நிச்சயம் நாங்க ஆதரிக்கணும்ன்றதை நீங்க
ஆஹா. ஓகே.
அதுக்கு முதல்ல அவரை தெரியாது எனக்கு.
ஓகே.
அவரை வந்து பல மாதிரி எல்லாம் கதைக்கிறாங்க இந்த வீடியோக்களில்.
ஓகே.
அப்படி இப்படி அந்த அப்படி தெரியும் தானே எப்படி என்ன நான் சொல்ல தேவையில்லை, வீடியோவில் பார்க்குறபடியாக
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே. அது பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு எதிராக கதைக்கிறவங்க தான் அந்த மாதிரி கதைப்பாங்க.
அதுதான் கூடு கூடுதலான
இல்லை ஐயா, இப்போ அநீதிக்கு எதிராக தான் அவர் எழும்பியிருக்கிறார்.
அவரோட குரல் வந்து நல்ல விஷயங்களை.
மற்றது அவர் வந்து தானாகவே விரையில் அரசியலுக்கு முதல் அவர் ஹாஸ்பிட்டலில் நடந்த பிரச்சனையை வெளியில் உணர்ந்தார். மக்கள் அவரை வெளியில் உணர்ந்து இப்போ தூக்கி விட்டுருக்கு. அது நான் சாவிச்சு மெயினாக இப்போ நாங்கள் எல்லாம் சாவிச்சு தான் பாருங்க. இதுக்கான தான் நாங்கள் எங்கள்ட ஊர்லேருந்து தான் ஒழிக்கிறோம்.
அதனால இன்றைக்கு வெளியில உள்ள டீம்கள் குரலை கேட்டு நான் சொன்னேன், இப்படி இந்த ஊரை பார்க்கல, இந்த பணம் இல்லை, எங்களோட ஊரை நான் இன்னும் பார்க்கல அப்படின்னு சொன்ன உடனேயே இவர் இவர் வவுனியாக்காரர்,
எப்படா ஒருத்தன் எப்படா ஒருத்தன் விளம்பானமான நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கல. எல்லா பதினஞ்சு வருஷமா நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணிக்கிறோம்.
மாங்குளக்காரர், அவர் வவுனியா, இவர் யாழ்ப்பாணம், இன்னொருத்தர் வந்து அங்கே கார்ல நின்று கொண்டிருக்காரு.
எல்லாமே
அவர் கால் முடியாது, தேங்காய் கடை, தேங்காய் கடை சாவகச்சேரி
அவர் முன்னாள் போராளி.
சதீஷ் முன்னாள் ரோடு யூடியூப்ல நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
முன்னாள் போராளி, தேங்காய் கடையில் உள்ளவர் தெரியும் உங்களுக்கு, உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும், முன்னாள் போராளி அவர், இந்த கால் இல்லாதவர், அவரும் வந்திருக்கார், கார்ல இருக்கார், இறங்கி வர இல்லாது. அப்போ இப்படி இந்த டீம் எல்லாம் உடனே வந்தது, தம்பி நாளைக்கு நாங்கள் வாரம் உதவி செய்ய. நான் சொன்ன விஷயம் இதுதான் விஷயம். நமக்கு வந்து ஒளிமறை ஒளிவு மறைவு கிடையாது. நேற்று இர இரவு தான் நாங்கள் இந்த தளத்துல போய் இணைஞ்சோம். உடனே இவங்கள் நான் காலமாக பிரச்சாரத்துக்கு வாரோம் ஏண்டா நான் சொன்னேன், எல்லா ஊருக்கும் நான் போய் பிரச்சாரம் செஞ்சேன், என் ஊர்ல எனக்கு பிரச்சாரம் செய்யறதுக்கு எனக்கு உதவ யாரும் இல்லைன்னு. உடனே அந்த தளத்துல தெரிஞ்ச உடனே சொன்னவங்க, நான் காலமே இருந்த எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு நாலு பேருக்கு நான் கால் பண்ணி சொன்னேன். நான் ஏன்னா உங்களுக்கே தெரியாது நான் போட்டியிடுறேன்னா இல்லையான்னு ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கு என்ன ஊருக்குள்ள உங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட சில பேருக்கு நம்ம ஊருக்குள்ள தெரியாது. அப்ப அந்த அளவு நான் இந்த இதை விட்டு போட்டு வெளியூர்களில் போய் எங்களோட ஆதரவாளர்களுக்காக பிரச்சாரம் செஞ்சு கொண்டிருந்தேன். இன்றைக்கு என்னுடைய அவலக்குரல் கேட்டதுமே இவங்க ஓடி வந்தவங்க நிச்சயமாக இந்த பகுதிகளில் இது பண்றோம். நீங்களும் நிச்சயம் ஆதரிப்பீங்க என்று நம்புறேன். எனக்கும் ஒரு வாக்கு தரு தந்தனீங்க என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கும். ஊசி சின்னத்துக்கு.
மாற்றத்தை உருவாக்கணும்னு நிற்கும் வச்சிருந்தீங்கன்னா ஒருக்கா செய்து பாருங்க.
எங்க நிற்கிறாங்களா
செய்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு வருஷத்துல.
ஏனியக்கா?
உங்களுக்கு மாற்றங்கள் விளங்கும்.
நிறைய அதாவது இவருக்கு நீங்கள் ஒரு இது போட்டிங்கன்னா இவர் மூலமாக உங்களோட பிரதேசத்துக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஒன்று கண்டிப்பாக வரும்.
ஏன்னா இது மட்டும் இல்லை, இதால் புலம்பெயர் தேசத்தின்
ஏதோ ஒரு மாற்றம். ரோடு இப்போ பார்த்தீங்கன்னா ரோடு சரியில்லை, நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா வறுமையில இருக்கிறாங்க.
என்னென்ன கேட்குறீங்களோ அது.
ஸோ அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக மாறும்.
இவர் எத்தனையோ முறை கிராம அபிவிருத்தி சங்க தலைவராக இருந்திருக்கிறார்.
சரி, அது
கிராம மட்ட அமைப்புகளில் இருந்து மக்களோட பிரச்சனை நன்கு தெரிஞ்சவர்.
ஓகே.
இவர் காலப்பகுதியிலேயும் சில திட்டங்கள் இந்த ஊருக்குள்ள இன்றைக்கு இருக்கக்கூடிய எங்களோட பொது மண்டப வளாகம் சார்ந்த கட்டிடங்கள் முதற்கொண்டு கொண்டு வர்றதுக்காக இந்த கிராமத்துக்கு ஃபைட் பண்ணினவர். இப்போ இவருக்கு வந்து அரசியல் நிலைப்பாடு நல்லா தெரியும், கிராமத்தில் உள்ள அரசியல் நிலைப்பாடு. நான் நம்புறேன் இவர் நிச்சயம் எங்களுக்கு ஒரு பங்களிப்பை வழங்கினா, இவர் ஒரு குரல் தருவாருன்னா நிச்சயம் எங்களுக்கு ஒரு வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கு.
ஐயாண்ட ஃபோன் நம்பர் இருக்கா?
ஆ, சங்கத்துக்கு போட்டாங்க. உண்மையை சொல்றீங்களா இல்லை பொய்யை சொல்றீங்களா?
உண்மையாக தான்.
வினோ இருக்கானா? ஏ வினோ, வெளியில வாழை. நல்லா நான் இந்த ஸ்டூடெண்ட். நீ அன்றைக்கு ஒரு வார்த்தை சொன்னா, அண்ணா யார் எவனுக்கு போட்டாலும் நான் உங்களுக்கு போடுவேன். பட் உன் வார்த்தையில எனக்கு நம்பிக்கை.
சவாரி சவாரி போவாங்க,
ஆ, பிஸியாக நிற்கிறீங்க கூட. ஆ சரி, கதிரையெல்லாம் தேவையில்லை. நீங்கள் இருக்க போட்டீங்களா கதிரை? இல்லை. என்ன சரி, நான் இப்போ கதிரையில் இருக்கிற டைம் இல்லை, கொஞ்சம் வெளியில் வாங்க.
சவாரி வந்து
வாசப்படியில் நின்று வாங்கினா அது வழக்கம் இல்லை. டாக்டர் ஆ அர்ச்சனா டாக்டரோட கேட்குறேன், ஒரு ஓட்டு ஒன்று தாங்க. அதாவது உங்களோட சொந்தக்காரரும் கேட்குறார், உங்கள்கிட்ட ஒரு ஓட்டு தான் இருக்கு, நீங்கள் தருவீங்களா தர மாட்டீங்களான்னு தெரியாது.
மாற்றம் எது மாற்றம் எது வருமென்று நீங்கள் நம்புறாங்க நம்புறதுக்கு போடுங்க.
ஓ, நம்புனீங்கண்டா ஒரு வா வா என்ன சின்னத்தில் என்ன சின்னம்னு தெரியாதா? நான் டாக்டர்.
சில முதன்மை வேட்பாளராக நிற்கிறோம். எங்களுக்கு வாக்குகள் அளித்து எங்களை வெற்றி செய்வதன் மூலம் நாங்கள் அந்த சமூகத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும்.
உங்கள்ட்ட ஆணை தான் எனக்கு தேவை. நம்புறேன், எனக்கு உங்களோட ஆணை கிடைக்கும் என்று எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. உங்களை மாதிரி டீமோட ஆசீர்வாதம் வந்து உங்களை போன்ற டீமோட ஆசீர்வாதம் தான் எனக்கு தேவை.
கிடைக்கும் கிடைக்கும். வாங்க
வீட்டையும் சொல்லிக்கூடிய நான் டாக்டர் அர்ச்சனாவோட நிற்கிறேன், ஊசி சின்னத்தில் இருக்கிறேன்.
ம் சரி சரி.
நானும் இருக்கிறோம், தனுஷும் இருக்கிறோம். சரி டீச்சர், சரி நான் வாரேன் வாரேன். நீங்கள் முன்ன மாதிரி வர முடியாது, ஏதோ ஏதோ வரும்போது வாங்க.
டாக்டரை பற்றி ஏதாவது சொல்கிறேன்னா சொல்லுங்களேன்.
ஓ,
டாக்டரை பற்றி.
அவற்றை உண்மைக்கும் நேர்மைக்கும் ஈடுணை ஆகாது வேறு எதுவும். ஆ இனிமேல் அந்த ஹாஸ்பிட்டலில் தவறுகள் நடக்காமல் மற்ற டாக்டர்ஸ் இயங்குவினம்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஓகே, நன்றி நன்றி.
ம்.
சுத்தமாக தெரியுமா இந்த முறை எப்படி பிரதேச சபை தேர்தல் போகுதுன்னு? நடக்க போகிறது நாங்கள் சேர்ந்து பார்ப்போம். நான் ஓட் கேட்குறேன் ஊசியில, சரியா? கீரணும் எங்க கீரணும்? ஊசிக்கு முன்னால, ஊசிக்கு முன்னால கீரணும், சரியா? தயாமாட்ட சொன்ன நான், எனக்கும் ஒரு ஓட் போடுங்க. என்ன எல்லாம் கேட்டு வருவானுங்கள். கேள்விப்பட்டீங்களா? இதுவே வாங்க போய் ரெண்டு பேருமே விளங்கிக்கோங்க. இதை வீட்டுக்கு முன்னே ஒட்டி விடுங்க எங்கேயாவது, சரியா? அதே போல் இதான் இந்த கொள்கை, எங்களோட கொள்கை பிரகடனம். இந்த பகுதியில் போட்டியிடுறோம். டுமேஷ் நாங்கள் நீங்கள்
அதான் நம்மளை படிக்கணும்.
நீங்கள் பாருங்க, இது உங்களுக்கு இதை வாசித்து பாருங்கள். எங்களோட அபிவிருத்தி திட்டம் என்னன்றதையும் யோசிச்சு பாருங்கள். நிச்சயமாக ஒரு வாக்கு அளிக்கிறதனூடாக எங்களோட வெற்றியை உறுதிப்படுத்தலாம். இப்போ நானும் இந்த முறை ஊசி சின்னத்தை போட்டியிடுறேன். ஊசி ஊசி டாக்டர் அர்ஜுனாட கட்சியில் ஊசி சின்னத்தில் போட்டியிடுறேன். கட்டாயமாக எனக்கு ஒரு வாக்கு கொண்டு தாங்கோ. உங்களுக்கும் ஒரு இது இருக்குது, அங்கால வரணும்.
அண்ணன், சாவகச்சேரியிலேருந்து வந்து துணுக்காயில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறீங்க.
சொல்லுங்கள். ஆமாம்,
எத்தனை வீடு பார்த்துருப்பீங்க? எப்படி போய் கொண்டிருக்குது?
பரவாயில்ல, போய்கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வீட்டுக்கிட்ட போயிருக்கிறோம்.
ஆஹா. எப்படி மக்கள் மத்தியில் எப்படி கருத்துக்கள்லாம் எப்படி இருக்குது?
பரவாயில்ல.
எப்படி ஆதரவு இருக்குது?
மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மாற்று மாற்றத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிற மாதிரி தெரியுது போன இடங்களில் பார்க்கும்போது.
ஆஹா, அப்படி தானே? ஓகே.
நம்பி ஒரு வாக்கு ஒன்று தரணும் தான். அங்கால இந்த ஒரே குடும்பத்தில் கிட்டத்தட்ட நாலு நாலு கட்ட குடும்பங்களாக இருக்கின்றார்கள். சரியா? ஊசி சின்னத்தில் போட்டியிடுறேன். யோசித்து ஒரு வாக்கொண்டு தான். இவங்கெல்லாம் ஊராக்கள் தான், இந்த எப்படியோ வந்திருக்காங்க, நமக்காக உதவுறதுக்கு இத்தனை பேர் வந்திருக்கிறாங்கன்றதே ஒரு சந்தோஷம் தான். பட் உங்களை மாதிரி ஆட்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா உங்களோட குடும்பம்லாம் பெரிய குடும்பங்கள். நிச்சயம் உங்களை மாதிரி ஆட்கள் மாற்றத்தை நினைச்சு ஒரு வாக்கு கொண்டு தாங்க. என்று தெரியுது, இக்கட்டான வந்திருக்க மலரம்மா, அதாவது உங்கள் வீட்டு பிள்ளையா, நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, சரியா? நானும் இந்த முறை ஓட்டு கேட்குறேன் டாக்டர் அர்ஜுனாவோட. உங்களோட சொந்தக்காரங்களும் ஓட்டு கேட்குறாங்க, சரியா? அவங்களும் ஒவ்வொரு கட்சியில் ஓட்டு. மட்ட அமைப்புகளில் இருக்கும்போது உங்களுக்கு என்னென்ன மாதிரி திட்டங்கள் செஞ்சுருக்கேன்ட்டு தெரியும். இதுக்கப்புறமும் என்ன மாதிரி வேலைகள் செய்வேன்று நீங்கள் நம்புனீங்கண்டா, உங்களுக்காக உழைப்பேன்னு நம்புனீங்கண்டா, நிச்சயம் எனக்கு ஒரு வாக்கு கொண்டு தாங்க.
டாக்டரை தெரியுமாம்மா?
டாக்டர் அர்ஜுனாவை.
இவர் அர்ஜுனா தெரியுமா?
இந்த கூட்டமைப்பு பாவனமா இல்லாமல் நல்ல இது எங்களுக்காக கதைக்கிறது தானே பாராளுமன்றம் இங்கே எல்லா இடமும்.
ம் கரெக்ட்.
ஒரு துணிஞ்ச ஒரு ஆள் அதனால் பிடிக்கும்.
ம்
ஆளை ஒருக்கா சந்திக்கணுமென்ற டிரைவர்னு சரி வரல. நான் ரெண்டு மணி நேரம் போகணும் எடுத்து பார்த்தேன். நான் ஆளுக்கு.
நீங்கள் இந்த இந்த உங்களோட தொகுதி தான் இந்த உங்களுக்கு புரியாது.
அவருடைய அற அவருடைய தெரிவும் அந்த மாதிரி தான். எங்களை பற்றியும் உங்களுக்கு தெரியும் பிரதேச மட்டங்களுக்கு.
இல்லை இல்லை என்ன இருந்தும் தமிழனுக்காக என்ன சரியா புள்ளையோ சரிதான அந்த கதைக்கிறது.
கட்டாயம்
ஆனால் இவங்க அது என்று சொல்கிறது சைக்கோ லூஸ் அது என்று அப்படியெல்லாம் இல்லை. உண்மையான தமிழனா அவன் தான். ஆனால் இந்த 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 சிந்திக்கிறவனுக்கு விளங்கும், மற்றவர்களுக்கு விளங்காது.
கட்டாயம் கட்டாயம். இந்த கிராம அரசியலை தான் இப்போ தேடிக்கொண்டிருக்கார். அதுதான் நாங்களே வந்திருக்கோம் வந்து.
இப்போ நாங்கள் இந்த கிராம மட்டத்தில் எங்களை களமிறக்கி இருக்கிறார்.
நான்
நாங்களும் அந்த அவருக்கு அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறனால தான் எங்களை போன்றவர்களை தெரிவு செஞ்சு இவர் அனுப்பியிருக்கிறார் கிராம மட்டத்தில்.
நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், வேலை அன்னைக்கு போகல. அது இல்லாட்டி சாவச்சேரி போகல சந்தி ஒருக்கா சந்திக்கிறதுக்கு ஒழுங்குபடுத்துங்கால ரெண்டு மூணு விஷயமாக சொல்லத்தானே நாங்கள்
ஆமாம் ஆமாம். இல்லை கட்டாயம் வருவார். இந்த பிரதேச பிரதேச தேர்தலோட அவர் வருவார். நீங்கள் ரைட் ரைட் கட்டாயம்.
எல்லாரும் உங்களை மாதிரி நூற்றுக்கணக்கானவங்க கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
எல்லா
நிச்சயம் நான் கொண்டு கூட்டி கொண்டு வருவேன்.
என்னடா எல்லா எல்லா விஷயமும் கேட்கக்கூடாது என்ன அவர். அப்போ அதுக்கேற்ற மாதிரி என்ன உணர்ச்சியாக கதைக்கிறது தானே.
ஆமாம். ம்.
அப்போ சில இதெல்லாம் தவிர்த்து போனால் நல்லா.
ஆ
என்ன?
நான் யார்?
நீங்களா இந்த கிராமத்துக்கு
ஆ ஆ ஒரு கோவில் அண்ணு, கிராமத்துக்கு ஒரு கோவில் அண்ணு. சரி, என்ன இவர் டாக்டர் அர்ஜுனாட கட்சியில் ஓட்டு கேட்குறேன். எத்தனையோ பேர் உங்களுக்காக வருவாங்க, உங்களுக்கு அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு சொல்லுவாங்க. மாற்றத்துக்காக நம்பி வாக்களிங்க.
ஆமாம். ஆ
போக்குநேரம் வந்து பிடிச்சவங்க ரெண்டு பிள்ளைகளை.
ம். அதில் என்ன முன்னாள் போராளிகளாக இருந்ததிலோ?
நாங்கள் அங்கே இருந்து நாங்கள் நான் இப்போ என்ன பார்க்கறதுக்காக பிள்ளை கொண்டு வந்தது. நாங்கள் அங்கே கந்தபுரம்.
ஆஹா.
அவன் அவையதால் எனக்கு வருத்தம் ஐயா.
மூணு மூன்று பிள்ளைகள். மூன்று பேர் ஆம்பளை பிள்ளை இல்லை பொம்பளை பிள்ளை இல்லைம்மா?
ரெண்டு பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளை.
எத்தனை ஆண்டு காணா போனது?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்பது.
ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஆ யுத்தம் முடிவு வருவீங்க.
அம்மா அதெல்லாம் யோசிக்காதீங்களம்மா. அதாவது இப்போதைக்கு நாங்கள் இழந்ததை நினைச்சு வருந்துறதுல பயன் இல்லை.
ஆ
இதுக்காக போராட்ட போராட்டத்துக்காகவும் உங்களுக்காக குரல் கொடுக்குற ஓ
நானும் கேட்கத்தானே வேணும். நானும் கேட்க
நீங்கள் புலம்பெயர் தேசத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
உங்களோட நீங்கள் புலம்பெயர் வெளிநாட்டில் புற புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய எங்களோட உறவுகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அந்த பிள்ளைகளை
எந்த ரெண்டு பிள்ளைகளையும் விட வேணுன்றாதா இந்த பிள்ளைகளை போலத்தான் உங்களை கும்பிட்டு கை எடுக்கிறேன். இந்த பிள்ளைகளை விட்டா எனக்கு இந்த வருத்தம் ஒன்றும் வராதப்பா. அதுதான் எனக்கு ஆக வருத்தம்.
காசு பணத்தை விட பிள்ளைகளை தான் நீங்கள் கூட எதிர்பார்க்குறீங்க.
பிள்ளைகளை தாங்க எனக்கு காசு பணம் வேணும். இன்றைக்கு வேற நாளைக்கு போவீங்க காசு. ஏன்னா பிள்ளை தந்து இல்லை எனக்கு என்ன பிள்ளைகளை தந்துட்டா எனக்கு காணுமைக்கா.
இது சம்மந்தமாக யார்ட்டையும் கேட்டுருக்கிறீங்களா?
நான் ஆ அவன் கூட
இது சம்மந்தமாக யார்ட்டையும் கேட்டுருக்கிறீங்களா?
எல்லாரும் பதிஞ்சிருக்கிறேன்
பொறுப்பிச்சு விட்டேன்.
பதிஞ்சுக்கிறீங்களா?
எல்லாரும் போய் கேட்டு நாங்கள்.
பதிஞ்சிருக்கிறேன்.
உங்களுக்கு அக்கா தாங்க, அக்கா மேடம்
அக்கா ரெண்டு அக்காவும் ஒரு அண்ணாவும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு அண்ணா.
ம் ரெண்டு மகள், மூத்த மகள்.
உங்கள்கிட்ட அந்த மூன்று சகோதரத்தில் மூன்று சகோதரம் இல்லை இப்போ. அதை விட வேறு ஆட்கள் இல்லையா?
இவா ஒரு ஆள் தான்
நீங்கள் ஒரு ஆள் மட்டும் தானே? அதை அதை விட நீங்கள் ஒரு ஆள் மட்டுமா?
எனக்கு இன்னும் ரெண்டு தங்கச்சியும் ஒரு அண்ணாவும் இருக்குது.
இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறேன்.
Right right.
மற்ற ஒரு தம்பி ஒன்று இருக்குது.
அதுக்கு தான் நான் கேட்க நான் வாரவே கேட்கணும்னா இந்த அங்கே இருந்தாலும் இப்படி தான் கேட்க.
அம்மா. இது டாக்டரோட கட்சி, நீதிக்காக குரல் கொடுக்கிற கட்சி.
ஆ
ஒவ்வொரு நாளும் பாராளுமன்றத்தில் டாக்டர் வாயை திறந்தாலே மைக்க ஓப் பண்ற டீம் இருக்கானுகள்.
ஆ
அந்த அளவு சரியா அவரோட குரல் வலையை நெரிச்சாலும் அவரோட குரல் என்றைக்கும்
இப்போ கொஞ்சம் குரல் வலையில் நெருங்கியிருக்கிறாங்க. ஆறாம் தேதியோட அந்த இதெல்லாம் முடிஞ்சிடும்.
அதுக்கப்புறம் இதுகள் அதுதான் நாங்கள் இதில் எடுக்கிற மெயினாக இந்த சம்மந்தமாக நாங்கள் இதில் எடுத்து வெளியில் காட்டணுன்றதுக்காண்டி தான் நாங்கள் இதில் எடுத்துருக்கோம்.
அவரோட ஆதரவாளர்கள் நாங்கள் எழுப்புவோம்.
ஏன்னா டாக்டர் மூலமாக தான் இதில் வெளியில் கொண்டு வரலாம். இதை விட வேறு யாருமே இதுவரைக்கும் எங்களோட பதினாறு வருஷத்தில் எவனுமே இதை பற்றி எதுவுமே கதைச்சதுமே இல்லை. என்ன எல்லாம் தங்களோட அரசியல் நோக்கத்துக்காண்டி மட்டும் தான் செய்து கொண்டிருக்காங்க. இப்போ இது வேறு ஒரு ஆள் தண்டை இதுக்கு எழும்பினார். எங்களை மக்களுக்கான ஒரு ஊழலை வழிகாட்டு உணர்ந்தபடியாக நாங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி வந்து கொண்டிருக்கோம். அவருக்கு அவ்வளோ செய்து கொண்டிருக்காரு.
அம்மா இன்னைக்கு இன்றைக்கு
நிலவரசு பல்பொருள் வாணிபம்.
மக்களுக்கான நிதிசார் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது.
நீங்கள் தான் முன்னால் போகணும்.
இவங்களும் இந்த மாதிரியான போராடினாங்களா என்னன்றது இவங்களுடைய மு பிற்புலன் தெரியாது. மக்களுக்காக இப்போ மக்கள் மத்தியில் அண்மை காலங்களாக பல செயற்பாடுகளை செஞ்சு வந்தவர். நான் வந்த காலப்பகுதியில் தான் உங்களை வீட்டை வர்றதுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. இவரும் ஒரு தமிழ் வாத்தி. நான் அந்த ஒரு வீட்டை போய் கதைச்ச அப்பா ஒருத்தர்கிட்ட மகன் வந்து அவர் போன்றார்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அவர் ஒரு தமிழ் தமிழ் வார்த்தை அவர் கொடுத்துருக்காங்க.
அவருக்கு அவருக்கு கொடுத்துட்டீங்களா?
இப்போ இந்த கடைசியை கழிச்சிட்டு வந்தோம் டாக்டரோட
இல்லை இல்லை
எங்க அப்போ அவரை காணும்.
கதைக்கணும்.
அவர்
எம்பிபின்ற சூழ்ச்சி அது உங்களுக்கு தெரிஞ்சு தெரியும். பதினாறு ஆண்டு காலம் எங்களோட வர
இங்கே எங்கடையெல்லாம் என்னத்துக்கு விலை போய் நிற்கிறேன்னு விளங்கு இல்லை ஒன்றுக்கு.
ஓ பதினாறு ஆண்டு காலம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்களை எல்லாம் சிதைச்சு போட்டாங்க ஊர் எல்லாத்தையும்.
அதான் அதான் அதிலே மற்ற ஒரு சில பேராலால் இவ்வளத்துக்கு வந்தது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போனவ பண்ணவன் கேந்திரவன் புள்ளி வாய்க்கால் இதுதானே. அதால இந்த ஆள் வந்து இன்றைக்கு சுகபோக வாழ்க்கை வாழ்கிற இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க சேர்ந்தா உழைச்சிட்டு போயிருக்கிறான்.
நாங்கள் அத்தனை பேரும் நீங்கள் எல்லாம் இவங்கெல்லாம் நமக்கு உதவுறதுக்காக வெளியில இருந்து இன்றைக்கு ஓடி வந்தவங்க. அப்போது எல்லாம் இந்த ஊருக்குள்ள அத்தனை பேரும் சமத்துவம்ன்றதுக்கு தெரியும் தானே அத்தான் எப்படிப்பட்டவர். எங்களோட வீட்டுக்கு முன் வீடு முன் வீட்டுக்காரங்க இன்றைக்கு தான் நான் வந்து அவங்களுக்கே சொல்கிறேன், இவங்களுக்கு அத்தான் நான்.
ஆ ரைட். அது மாதிரி இதே மாதிரி உங்களுக்கு அங்காள பக்கம் மற்ற வட்டாரங்களில் இருக்கிறார்களுக்கும் மற்ற வேண்டியவர்களோட சேர்ந்து நிற்கிறார்கள் இருக்கணும் தானே. இருக்கும் இந்த மாற்றத்தை உருவாக்கி பார்த்துட்டு எல்லாருக்கும் சொல்லுங்க தெரிஞ்சது.
அம்பல பெருமாள் பக்கமெல்லாம் தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்க.
துணுக்காய் ஐயங்குளத்தில் பிரச்சார நடவடிக்கை மே- மேற்கொண்டு கொண்டிருக்கப்பட்டிருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேட்பாளர் இருக்கிறார். அஹ் வணக்கம், உங்களோட பேரை சொல்லி அஹ் பிரச்சாரம் எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்க.
என்னுடைய பேர் வந்து ராசியா தனோசிகன். நான் வந்து எங்களுடைய ஐயன்குளம் பகுதியில் கோவலன் சகோதரருக்காக வாக்கு கேட்டு கொண்டிருக்கேன். நாங்கள் வந்து எங்களுடைய நோக்கம் வந்து தெளிவான நோக்கம், அதாவது வந்து எங்களுடைய பிரதேசங்களில் வந்து எங்களுடைய மக்களுக்கு வந்து இலகுவான முறையில் அவர்களுடைய நாடாந்த வாழ்க்கைகளை வந்து த தேவைப்பாடுகளை வந்து கொண்டு போகிறதுக்கு ஏற்ற முறையில் வந்து நாங்கள் இலகுபடுத்தணும். அதாவது வந்து அடிப்படையில் சுகாதாரம், கல்வி, மருத்துவங்கள், அவர்களுடைய அன்றாட வாழ்வாதாரங்கள், வேலை, அவர்களுக்கு நாளாந்தம் தேவைப்படுகின்ற வேலை வாய்ப்புகள், அவர் இப்படியான விடயங்களை வந்து நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்காக இன்றைக்கு வந்து நாங்கள் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய கட்சியில வந்து நாங்கள் பயணிக்கின்றோம். இந்த பயணம் வந்து எங்களுக்கு ஒரு வெற்றியினுடைய பயணம். நாங்கள் அதை உறுதி செய்து விட்டோம் எப்பயோ.
இந்த வெற்றியின் ஊடாக எங்களுடைய மக்கள் சிறந்த ஒரு வாழ்க்கையை வா வாழ்வதற்காக எங்களோட மக்களுக்காக இந்த தியாகத்தை வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஐயங்குளம் பகுதியில் வந்து எங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளை வந்து நாங்கள் நடந் இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த பிரச்சாரங்களில் வந்து எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற வாக்குறுதிகள் வந்து எங்களுடைய கட்சியினுடைய வெற்றியின் காரணமாக எங் நாங்கள் எங்களுடைய மக்கள் வந்து இனி இல்லைன்ற ஒரு இன்னல்கள் மத்தியில வாழ்வாதாரங்களுக்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டு வாழ்வாதாரங்கள் இல்லாமல் கிடைக்கின்ற வாழ்வாதாரங்களை சில சில அரசியல்வாதிகளுடைய தவறுகளால அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் அவர்களே பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில வந்து எங்களுடைய மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இனி காலங்களில் எங்களுடைய மக்களினுடைய வாழ்வாதாரங்களை அரசியல் வியாபாரங்களாக மாற்றாமல் எங்களுடைய மக்கள் சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக இந்த பயணத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். முக்கியமாக எங்களுடைய கட்சியை வந்து எங்களுடைய மக்கள் ஆதரவளிக்கின்றார்கள். நாங்கள் இன்றைக்கு ஒவ்வொரு வீடு வீடாக சென்றிருக்கின்றோம். மக்கள் சொல்கின்ற விடயம் என்னன்னு சொன்னால், இவ்வளவு தாமதமாக வந்திருக்கிறீர்கள், இருந்தாலும் வெற்றியை சுவீகரித்து விட்டீர்கள் என்ற ஒரு ஆசை வார்த்தைகளை கூறுகின்றார்கள். இந்த வெற்றியை வந்து நாங்கள் எங்களுடைய வெற்றிகளாக கருதாமல் எங்களுடைய மக்களினுடைய வெற்றிகளாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். எங்களுடைய மக்களுடைய வெற்றி தான் எங்களுடைய வெற்றி. அதாவது வந்து சொல்வார்கள், மக்களால் மக்களுக்காக செய்யப்படுகின்ற ஆட்சி மக்கள் ஆட்சி என்று சொல்வார்கள். அந்த ஜனநாயக ஆட்சியில வந்து எங்களுடைய மக்களின் வெற்றியை எங்களுடைய மக்களுக்காக இந்த ஆட்சியை நாங்கள் ஒரு சிறந்த முறையில் அமைத்து எங்களுடைய மக்களினுடைய அன்றாட தேவைகளை வந்து நாங்கள் நிறைவேற்றிக் கொள்வோம் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.